வணக்கம். உங்களோட வாழ்க்கையில நீங்க தனிச்சு நின்னாலும் துணிஞ்சு நின்னு வாழ்றதுக்கு தயவு செஞ்சு பழகிக்கோங்க. உங்களை சுத்தி இருக்கிற பல பேருக்கு நீங்க தாழ்ந்து போக தொடங்கும் போதுதான் உங்களை மிதிக்கிறதுக்கு தொடங்குவாங்க. உங்களை கீழே போட்டு காலில் மிதிக்கிறதுக்கு கொஞ்சம் கூட அவங்க யோசிக்கவே மாட்டாங்க. நீங்க மட்டும் அவங்களுக்காக அடிபணிஞ்சு போவீங்க, எல்லா விஷயத்தையும் விட்டு கொடுப்பீங்க, எல்லாத்துக்காகவும் சாக்ரிஃபைஸ் பண்ணிக்கிட்டு அவங்களுக்காக வாழ்வீங்க. ஆனா அவங்க உங்களை கடைசி வரைக்கும் தூக்கி போட்டு மிதிச்சுக்கிட்டே இருப்பாங்க. தயவு செஞ்சு ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்க வாழ்க்கையில நீங்க யாருக்காவது அடிபணிஞ்சு போறீங்க அப்படின்னா அது அன்புக்காக மட்டும் இருக்கட்டும், சரிங்களா? உங்களை யார் அன்பா பாத்துக்கிறாங்களோ அவங்களுக்காக அடிபணிஞ்சு போங்க, அது தப்பு கிடையாதுங்க. உங்களை தள்ளி விடணும், உங்களை கீழே போட்டு மிதிக்கணும்னு நினைக்கிறவங்க முன்னால எக்காரணத்தை கொண்டும் தாழ்ந்து போகணும் அப்படின்னு 1% கூட மனசுல நினைச்சிடாதீங்க. ஒரு முட்டாள் இருக்கான் பாத்தீங்களா, அவன் என்ன நினைப்பான்னா, தன்னோடு வாழ முடியாத யார் ஒருத்தர் விட்டுட்டு போயிட்டாங்களோ அவங்களையே நினைச்சு நினைச்சு வாழ்க்கைய வருத்திக்கிட்டு இருப்பான். ஆனா ஒரு புத்திசாலி என்ன தெரியுமா நினைப்பான், தன்னோட வாழ முடியாது அப்படின்னு யார் ஒருத்தர் விட்டுட்டு போனாங்களோ அவங்களே வருத்தப்படுற அளவுக்கு வாழ்க்கையில ஜெயிச்சு காட்டுவாங்க, சூப்பரா வாழ்க்கையில வாழ்ந்து காட்டுவாங்க. நீங்க முட்டாளா இல்ல புத்திசாலியா அப்படிங்கறத நீங்க தான் முடிவு பண்ணணுங்க. இங்க நிறைய பேருக்கு ஒரு புரிதலே கிடையாது. யாராவது தன்னை விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னா அவ்வளவுதான்ப்பா, நம்ம வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு, இதுக்கு மேல ஒண்ணுமே கிடையாது அப்படின்னு மனசுக்குள்ள போட்டு புழுங்கிக்கிட்டு வாழ்க்கையே வெறுத்து போன மாதிரி உட்கார்ந்துருப்பாங்க. நீங்க ஒரு விஷயத்த மறந்து போயிட்டீங்க. அவங்க அவங்களுக்கான வாழ்க்கையை பார்த்துட்டு சந்தோஷமா தான் இருக்காங்க. ஆனா நீங்க தான் அவங்கள நினைச்சு நினைச்சு வாழ்க்கை முழுக்க ஏங்கி போய் உட்கார்ந்துருக்கீங்க அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க. இந்த வாழ்க்கை அப்படிங்கிறது இந்த சின்ன விஷயம் மட்டுமே நம்மளோட வாழ்க்கையை முடிவு பண்ண போறது கிடையாது. வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் இருக்குது, அதையெல்லாம் தேடி பாருங்க. உங்களுக்கு பிடிச்ச நிறைய விஷயங்கள் இருக்கலாம், உங்களுடைய பேஷனா இருக்கலாம். ஏதாவது ஒரு விஷயத்துல கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. உங்க மனசு கஷ்டப்படுத்திய அந்த விஷயங்களா இருக்கட்டும், இல்ல அந்த உறவுகளா இருக்கட்டும், மறுபடியும் உங்க மனசுல வந்து நிக்காத அளவுக்கு வேற ஏதாவது ஒரு வேலையிலையா இருக்கட்டும், உங்களுக்கு பிடிச்ச விஷயத்துல உங்களுடைய முழு கவனத்தையும் தயவு செஞ்சு செலுத்துங்க. அப்பதான் உங்களோட வாழ்க்கையில நீங்க நிம்மதியா வாழ முடியும். ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்க அடுத்தவங்க வளர்ச்சியை பாக்குற நீங்க அவங்களுடைய முயற்சியை பாக்குறதே கிடையாது. நிறைய பேரை நான் பார்த்திருக்கேன், அவன்லாம் சூப்பரா வந்துட்டான்பா, எல்லாமே அவனுக்கு வந்த ஒரு அதிர்ஷ்டத்தினால கிடைச்சது, அவன்லாம் வாழ்க்கையில ஒண்ணுமே செய்யல அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுடைய உழைப்பை கூட அதிர்ஷ்டமா மாத்திடுவாங்க. ஸோ தயவு செஞ்சு சொல்றேன், ஒருத்தவங்க வாழ்க்கையில ஜெயிச்சு முன்னேறி இருக்காங்க அப்படின்னா அது வெறும் அதிர்ஷ்டம் அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. அது கூடவே சேர்ந்து அவங்களுடைய உழைப்பு, கஷ்டம், அவங்க எத்தனை விஷயங்கள் தியாகம் பண்ணியிருக்காங்க, இதையெல்லாம் நினைச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறமா ஒருத்தவங்களை விமர்சனம் பண்ணுங்க.
யாரை பத்தியுமே தெரியாம விமர்சனம் பண்ணாதீங்க. அவங்கவங்க படுற கஷ்டம் அவங்கவங்களுக்கு தான் தெரியும். உங்க வாழ்க்கையில நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பீங்க. ஒரு சின்ன விஷயத்த பண்றதுக்கே நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோமே, அப்ப இவ்வளோ பெரிய விஷயத்த செஞ்சு அவங்க சாதிச்சிருக்காங்க அப்படின்னா அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கணும் அப்படின்னு தயவு செஞ்சு நினைச்சு பாருங்க. எந்த ஒரு விஷயமுமே ஈஸியா கிடைச்சிராது. அப்படி ஈஸியா கிடைச்சிருச்சு அப்படின்னா அது அவங்க வாழ்க்கையில நிலைக்காது அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கோங்க. மத்தவங்களை தட்டி கொடுக்க தேவையில்லைங்க. இங்க நிறைய பேரை பார்த்துருக்கோம், ஒருத்தவங்களை தட்டி கொடுத்து அவங்கள வாழ்க்கையில தூக்கி விடணும் அப்படின்லாம் அவசியமே கிடையாது. யாரையும் தள்ளி விடாம இருந்தாலே போதும், அவங்களோட வாழ்க்கையில அவங்களே தட்டு தடுமாறி பல கஷ்டங்கள் பட்டு பல அனுபவங்களை சந்திச்சு அவங்க வாழ்க்கையில முன்னேறி வந்துருவாங்க. நீங்க யாருக்கும் உதவி செய்யலைனாலும் பரவாயில்ல, தயவு செஞ்சு உபத்திரம் மட்டும் செய்யாதீங்க. அது நான் பல வீடியோல சொல்லியிருக்கேன். நீங்க செய்யறது தான் உங்களுக்கு பல மடங்கா திரும்ப வரும். அதனால ஒருத்தவங்களுக்கு நல்லது செய்றீங்களா கெட்டது செய்றீங்களா அப்படின்னு யோசிச்சு செய்யுங்க. நீங்க செய்யறது தான் மறுபடியும் உங்களுக்கு வரும் அப்படிங்கிறத மறந்து போயிடாதீங்க. எங்க நாம அதிக காயம் படுறோமோ அதே இடத்துலதான் வாழ்க்கை நமக்கு அழகான சூப்பரான, எப்படி சொல்றது, நீங்க எந்த அளவுக்கு வாழ்க்கையில இதுக்கு முன்னால கத்துக்கிட்டே இருந்திருக்க மாட்டீங்களோ அப்படிப்பட்ட பாடத்தை எல்லாமே இந்த காலம் இந்த வாழ்க்கை உங்களுக்கு கத்து கொடுத்துரும். அதனால ஒரு இடத்துல காயப்பட்டு நிக்கிறீங்க, கஷ்டப்பட்டு நிக்கிறீங்க அப்படின்னா இதெல்லாம் காயம் கஷ்டம் அப்படின்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. மறுபடியும் இதே மாதிரி ஒரு சிச்சுவேஷனை நாம சந்திக்காம இருக்கிறதுக்கு வாழ்க்கை நமக்கு கத்து கொடுக்கக்கூடிய ஒரு பாடம், இல்ல உங்களை ஏதோ ஒரு விஷயத்துக்கு தயார் பண்ணுதுன்னு வச்சுக்கோங்களேன். இதையெல்லாம் நீங்க தாண்டி வந்தீங்கன்னா மட்டும்தான் வாழ்க்கையில ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்க தனிச்சு நின்னாலும் வாழ்க்கையில துணிஞ்சு நில்லுங்க, யாருக்கும் அடிபணிஞ்சு போகாதீங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க நினைக்கிறது மாதிரி உங்க நிழல் கூட நடக்காது. உங்க உண்மை நடக்குதுங்களா? யோசிச்சு பாருங்க. நாம நினைக்கிற மாதிரி எதுவுமே நடக்காத பட்சத்துல, நம்மளுடைய நிழல் கூட நாம நினைக்கிற மாதிரி நடக்காத பட்சத்துல, அடுத்தவங்க எப்படி நமக்கு புடிச்ச மாதிரி இருக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க. ஒரு விஷயத்த மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அவங்க அவங்க அவங்கவங்களுக்கு புடிச்ச மாதிரி தான் வாழ்றாங்க. ஆனா நீங்க தான் இவங்களுக்கு புடிச்ச மாதிரி வாழணும், அவங்களுக்கு புடிச்ச மாதிரி வாழணும் அப்படின்னு உங்களை நீங்களே மாத்திக்கிட்டு கடைசியில யாருமே எனக்கு புடிச்ச மாதிரி வாழலையே அப்படின்னு நினைச்சு உங்களை நீங்களே வருத்திக்கிட்டு இருக்கீங்க. ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க, இங்க எல்லாருமே அவங்களுக்கான வாழ்க்கையை வாழ்றாங்க. நீங்களும் உங்களுக்கான வாழ்க்கைய வாழ ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரே ஒரு தடவை தான், போனா திரும்பவும் கிடைக்காது, ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுக்கு முன்னால கை தட்டி உங்களை பார்த்து சிரிக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்க எல்லாருமே கண்டிப்பா உங்களோட வாழ்க்கையில உங்களுக்கு பின்னால கை கட்டி நிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை கண்டிப்பா வரும். அந்த அளவுக்கு வாழ்க்கையில நீங்க ஜெயிச்சு காமிக்கணும். சும்மா வெறும் வாய் சவடால் மட்டும் விட்டுட்டு நான் எப்படி வந்து காமிக்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு சவால் விட்டுட்டு வந்தா மட்டும் போதாது. வாழ்க்கையில சாதிக்கிறதுக்கான ஒரு முயற்சியையும் நீங்க எடுக்கணும். அப்பதான் வாழ்க்கையில உங்களால ஜெயிக்க முடியுங்க. நான் யாரையும் நம்பி இல்ல அப்படின்னு ஒருத்தர் சொல்றாங்க அப்படின்னா திமிரு புடிச்சவங்க அப்படின்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. ஏன்னா அவங்க வந்து திமிரு புடிச்சவங்க மாதிரி உங்களுக்கு பாக்குறதுக்கு தெரியலாம், அது உண்மையா கிடையவே கிடையாதுங்க. ஏன்னா அவங்க எல்லாரையுமே நம்பி ஏமாத்தப்பட்டு கடைசியில புறக்கணிக்கப்பட்டும் இருக்கலாம். அந்த மனசு வேதனையில தான் அவங்க சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? நான்லாம் யாரையுமே நம்பி கிடையாது அப்படின்னு வாழ்க்கையவே வெறுத்து போய் அந்த மனுஷன் சொல்றான் அப்படின்னா திமிரு புடிச்சவங்க அப்படின்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. அவங்க மனசுக்குள்ள ஆயிரம் வேதனைகள், கஷ்டங்கள், ரணங்கள் எல்லாமே இருக்கலாம். எல்லாரோட வாழ்க்கையிலயும் ஒருத்தவங்க சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா அவங்க ஹாப்பியா இருக்கிறாங்க அப்படின்லாம் நினைச்சிடாதீங்க. அவங்களோட சந்தோஷத்தை, அவங்களுடைய கஷ்டத்தை எப்படி மறைக்கிறது, எப்படி மறைக்கிறதுன்னு தெரியாம கூட அடுத்தவங்க முன்னால பொய்யா சிரிச்சுக்கிட்டு இருக்க மனுஷங்க இங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. வாழ்க்கை அப்படிங்கிறது பந்தயம் கிடையாதுங்க. ஓடி போய் நாம முதலிடம் பிடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறதுக்கு வாழ்க்கை அப்படிங்கிறது அழகான பயணம். யோசிச்சு பாருங்க, ஒவ்வொரு விஷயத்தையும் அனுபவிச்சு வாழ பழகிக்கோங்க. ஓடி போய் அந்த இடத்துல நின்னுடணும் அப்படின்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. இந்த வாழ்க்கையில நம்மளுக்கு மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு 80 வயசு வரைக்கும் வாழுமா? அந்த 80 வயசு வரைக்கும் ஒரேடியா குடு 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 குடுன்னு ஓடி போய் வாழ்க்கையில உயரத்துல உட்காந்துக்கணும் அப்படின்னு நினைப்போம். ஆனா ஒரு விஷயத்தை யோசிச்சு பாருங்க, அந்த 80 வயசு நீங்க முடிஞ்சு திரும்பி பாக்குற நேரத்துல நீங்க என்னத்தை அனுபவிச்சீங்க அப்படின்னு யோசிச்சு பாத்தீங்க அப்படின்னா ஒண்ணுமே இருக்காதுங்க. அதனால அவசர அவசரமா ஓடாதீங்க. ஒவ்வொரு நாளையும் அனுபவிச்சு சந்தோஷமா வாழ்றதுக்கு பாருங்க. எல்லா விதமான தேவையில்லாத கேள்விகளுக்கும் சிறந்த பதில் என்னன்னு கேட்டீங்கன்னா, அதை கண்டுக்காம அமைதியா அந்த இடத்தை விட்டு கடந்து போறதுதான். அமைதியா கடந்து போறதை நினைச்சு அவன்லாம் வேஸ்ட்டுப்பா, அவன் பாரு ஒண்ணுமே பேசாம போறான், அவன் ஒரு கோழை அப்படின்னு தயவு செஞ்சு நினைச்சிடாதீங்க. ஒரு விஷயத்த அவங்க நம்ம கேள்விப்படும் போதோ இல்ல நம்ம கண்ணு முன்னாலேயே நமக்கு பிடிக்காத ஒரு விஷயத்த பார்க்கும் போதோ கோவம் அப்படியே கொந்தளிச்சுக்கிட்டு வரும். அந்த இடத்துல கத்தணும், திட்டணும் அப்படின்னு அடக்க முடியாத ஆத்திரம் வரும். ஆனா அதையும் யார் ஒருத்தன் கட்டுப்படுத்துறானோ அவனுக்கு தான் மன உறுதி அதிகமா இருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ அமைதியா போறவங்க எல்லாருமே வேஸ்ட்டு, அவங்களுக்குலாம் ஒண்ணுமே தெரியாது அப்படின்லாம் கிடையாதுங்க. அவங்க கோழை அப்படின்னு தயவு செஞ்சு நினைச்சிடாதீங்க. அவங்களுக்கு தான் அதிகமான மன உறுதி வேணும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.